வணக்கம். கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதி 1. பற்றி எரிந்த நகரை மயன் என்னும் தெய்வதட்சன் பொலிவுடைய மாநகராக ஆக்கி புதுப்பித்தான். மாணிக்க தூண்கள் அமைந்த மணிமண்டபத்தில் சிம்மாசனத்தில் ராவணன் கொலுவீற்றிருந்தான். வரம்பரு சுற்றமும் மந்திர தொழில் நிரம்பிய அமைச்சரும் சேனை தலைவரும் அவன் அவைக்கண் அமர்ந்தனர். அரம்பை மாதர் கவரி வீசி அவனை சுகப்படுத்தினர். அடுத்து நடக்க வேண்டியதை தொடுத்து சிந்திப்பதற்கு சற்று அயலானவரை வெளிப்படுத்தி நெருங்கிய சுற்றத்தினரையும் அமைச்சரையும் உடன் பிறந்த தம்பியரையும் மட்டுமே நிறுத்தி கொண்டான். சுட்டது குரங்கு, கெட்டது கடிநகர், பட்டனர் சுற்றமும் நட்பும், கிட்டியது இழிவும் பழியும். அழிவு செய்த அனுமன் சென்ற வழி தெரியாமல் தப்பிவிட்டான். இனி செய்யத்தக்கது யாது என்ற வினாவை எழுப்பினான் ராவணன். கரன் சிரத்தை இழந்தான். சூர்பனகை செவியையும் மூக்கையும் இழந்தாள். வீரர் மனைவியர் தாலியை இழந்தனர். சித்திர நகர் எழிலை இழந்தது. நாம் மானத்தையும் புகழையும் இழந்தோம் என்று இழப்புகளை அடுக்கி கூறினான். மகேந்திரன், துன்முகன், பிசாசன் முதலிய படைத்தலைவர் நாடக வசனம் பேசினர். படை எழுப்பி எதிரிகளை துடைப்பதுதான் செய்யத்தக்கது என்ற கருத்தை சொல்லினர். உடன் பிறந்த தம்பியாகிய கும்பகர்ணன் மட்டும் அதற்கு உடன்படவில்லை. திடமுடன் தான் கருதியதை எடுத்துரைத்தான். அடிப்படை தவற்றை எடுத்து கூறினான். சீதையை சிறைப்பிடித்தது ராவணன் செய்த தவறு என்றான். ராமனை அடைந்து மன்னிப்பு கேட்பதுதான் பெருமை என்றான். தொட்ட இடத்தில் அவளை கொண்டு விடுவித்தால் அது தூய செயலாகும். அன்றி வீரம் பேசினால் அதனையும் திறம்பட செய்ய வேண்டும். படையெல்லாம் கூட்டி ஒரு சேர சென்று தாக்குதலே நடைமுறைக்கு ஏற்றது என்று கூறினான். வயதாள் இளைஞன், வாலிப பருவத்தினன் ராவணன் வீரமகன் இந்திரஜித்து மூத்தோர் வார்த்தைகளை எதிர்த்து பேசினான். முல்லை களைவதற்கு கைநகம் போதும், கோடாரி தேவையில்லை என்றான். தான் ஒருவனே தக்க படை கொண்டு அவர்களை தாக்கி பாடம் கற்பிக்க முடியும் என்றான். அறச்செல்வனாகிய வீடணன் அறிவு நிரம்பிய கருத்துக்களை சொல்லினான். சுட்டது கூனுடைய குரங்கு அன்று, மிதிலை வந்த சனகன் மகள் என்றான். சீதை கற்பு எரிமலையாகும், நெறி திரம்பிய வரை அது சுட்டு எரிக்க வல்லது என்று கூறினான். ஆணவத்தால் அழிவிழந்த இரணியன் எப்படி அழிந்தான்? யாரால் ஒளிந்தான்? பெற்ற மகனே அவனுக்கு பெரும் பகைஞன் ஆனான்.
உன்னோடு உடன் பிறந்தவன் என்பதால் நீ செய்யும் கொடுமைகளுக்கெல்லாம் நான் துணை போக வேண்டும் என்று எதிர்பார்த்தால் அது கற்பனையாகும். தவற்றை திருத்திக்கொள். பைந்தொடியாள் சீதை அவளை விட்டுவிடு. பெண் பாவம் பொல்லாதது. வம்பை விலக்கி வாங்கிக் கொண்டு நீ வேதனைப்படுவதில் பொருளே இல்லை. இரணியனை கொன்றது யார் தெரியுமா? பாற்கடலில் துயிலும் பரமன்தான். அவன் துயிலெழுந்து தூயோர் துயர் துடைக்க பிறந்துள்ளான். பகை பெரிது. மானுடரால் நீ சாகப் போகிறாய். நீ கேட்ட வரத்தில் செய்த பிழை இது. மனிதனை மறந்துவிட்டாய். மானுடத்தின் வெற்றியை நிலைநாட்ட பிறந்தவன் அவன் என்றான். வீடணன் கூறியது வீண் உரை என்று கருதினான் ராவணன். அரக்கர் குலத்தில் பிறந்த அவன் பெண்ணுக்காக இரக்கம் காட்டுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனப்பற்று இல்லாத துரோகி நீ தப்பி பிறந்து விட்டாய். இனி நீ தப்பிச் சென்றால் தான் பிழைப்பாய். பிரகலாதர் தோன்றிக் கொண்டே இருக்கின்றனர். நீ விதி விலக்கில்லை என்றான். வீடணன் திருத்த முயன்றான். திருத்துதல் தீராதாயின் பொறுத்துற வேண்டும். இவன் கும்பகர்ணன் அல்லன். கடமை என்பது எது என்று முடிவு செய்வதில் வேறுபாடு இருந்தது. உடன் பிறந்தவனுக்காக உயிர் விடுவது கடமை என்று கருதினான் கும்பகர்ணன். உடன் பிறந்த கொள்கைக்காக எதையும் இழப்பது என்பது வீடணன் கொள்கையாய் இருந்தது. முன்னவன் கடமை வீரன், இவனோ அறச்செல்வன். தனி மனிதனுக்காக தன்னை இழப்பதை விட உலக பொது அறத்திற்காக தான் பணி செய்வதே செய்யத்தக்கது என்ற கொள்கை இவனிடம் நிலவியது. அறம் என்பது ஒன்று, அதோடு அவன் ஞான நெறியில் நம்பிக்கை உள்ளவன். பிறப்பு என்பது பந்தபாசங்களை கொண்டது, இறப்பு என்பது முடிந்த முடிவு அன்று. பிறப்பு இறப்பற்ற பேரின்ப வாழ்வு அடைதலே பிறப்பின் அடிப்படை என்று கருதினான். சமய கோட்பாடுகள் இவனை பண்படுத்தி இருந்தன. ராமனை அடைந்தால் பிறப்புக்கு விடுதலை கிடைக்கும், பேரின்ப வீடு கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இவனுக்கு இருந்தது. இந்த இரண்டு காரணங்களால் இவன் ராவணனை விட்டு விலக முடிவு செய்தான். இவனுக்கு நெருங்கிய நேசமுடைய அமைச்சர்கள் நால்வரோடு கலந்து கட்சி மாறுதல் தேவை என்பதை உணர்ந்தான். பாசத்தை விட நேசம் இவனுக்கு பெரிதாகப்பட்டது. கடலை கடந்து கார்வண்ணன் இருக்குமிடம் சேர்ந்தான். வீடணன் தமிழ் மண்ணில் கால் வைத்தான். அது இலங்கை வாசிக்கு புகலிடம் தந்தது. முன்பின் அறியாத முதல்வனாகிய ராமனை எப்படி சந்திப்பது? எப்படி அறிமுகம் செய்து கொள்வது? ஏற்புடைய கருத்துக்களை எப்படி எடுத்துச் சொல்வது? பகைக்களத்திலிருந்து வந்தவனுக்கு புகலிடம் எப்படி கிடைக்கும்? அஞ்சி அஞ்சி அவனை அணுகினான். குரங்கின தலைவர் சிலர் வீடணனை கண்டனர். அவன் தீய எண்ணத்தோடுதான் வந்திருக்க வேண்டும் என்று எண்ணினர். அவனை இழுத்து பிடித்து கழுத்தை நெரித்துக் கொள்வதே தக்கது என்று முடிவு செய்தனர். மைந்தன் துமிந்தன் என்னும் பெயருடைய வானர தலைவர் வேறு விதமாய் நினைத்தனர். அங்க அழகு இலக்கணங்களை அவர்கள் அறிந்தவராய் விளங்கியதால் அவன் அரக்க குணம் அற்றவன் என்று முடிவு செய்தனர். அற வாழ்க்கையும் நீதியின் பால் நெஞ்சமும் உடையவன் ராவணன் வஞ்சத்தை எதிர்த்து வந்திருக்கிறான் என்று ராமனிடம் உரைத்தனர்.
ராமன் அவசரப்பட்டு எதையும் முடிவு செய்ய விரும்பவில்லை. அவன் அரச மகன். மற்றவரை பேசவிட்டு தன் இருப்பிடத்தை ஓர் ஆலோசனை மண்டபம் ஆக்கினான். சுறுசுறுப்பாய் சுக்ரீவன் தன் கருத்தை உரைத்தான். வந்தவன் ஒரு சந்தர்ப்பவாதியாகத்தான் இருக்க வேண்டும். அவனுக்கு அடிப்படையில் நாட்டுப்பற்று இல்லை. அவன் பற்று வேறு. நாட்டை உம்மிடம் கேட்டு பெற்று ஆட்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறான். ராவணனோடு இதற்கு முன் மாறுபட்டவன் அல்லன். இன்று அவன் வேறுபடுகிறான் என்றால் அவன் ஒரு துரோகியே என்றான். சாம்பவான் வயதில் மூத்தவன், அனுபவசாலி, ஆற அமர எதையும் சிந்தித்து பேசக்கூடியவன். அவன் பழமைவாதி, சாதி பற்று மிக்கவனாக காணப்பட்டான். வந்தவனோ அரக்க சாதி. நீதியால் வேறுபட்டு இவன் இங்கு வந்து சேர்கிறான். ஒரு முறை இவனை ஏற்றுக்கொண்டால் பிறகு அவனை வெளியேற்ற முடியாது. தஞ்சமடைந்தவனை எக்காரணத்தை கொண்டும் வஞ்சகன் என்று தள்ள முடியாது. மாரீசன் பொன்மானாய் வந்து நம்மை மயக்கினான். இவன் நன்மகனாக வந்து நயக்கிறான். இருவருக்கும் வேறுபாடு கிடையாது என்றான் சாம்பவான். தெருவிலே போகிற வம்பை யாரும் விலைக்கு வாங்க மாட்டார்கள். தொடக்கத்தில் இவன் நல்லவனாக நடிப்பான். ஏமாறும் போது இவன் தன் பாடத்தை படிப்பான். இவன் ஒரு ஓட்டை படகு. இவனை கொண்டு நாம் கரையேற முடியாது. நட்டாற்றில் தள்ளிவிட்டு தன் நாயகனிடம் போய் சேர்ந்து விடுவான் என்று நீலன் ஓலமிட்டான். ராமன் மாருதியை அழைத்தான். மாற்று கருத்து இருந்தால் உரையாற்றலாம் என்றான். அரசியல் அறிந்த அனுமன் இவனை தூயவன் என்றோ தீயவன் என்றோ அவசரப்பட்டு முடிவு செய்ய இயலாது. இவனுக்கு ஏதோ ஒரு உட்கருத்து இருக்க வேண்டும். நாட்டிலே பரதனுக்கும் காட்டிலே என் தலைவனுக்கும் ஆட்சி தந்திருக்கிறாய். இங்கே தக்க சமயத்தில் வந்து முந்திக் கொண்டான் இவன். இலங்கை தனதாகும் என்ற ஆசையால் வந்திருக்கலாம். ஆட்சி காரணமாய் வந்திருக்கலாம். ஆசை யாரை விட்டது? இவன் நல்லவனா கெட்டவனா என்பதை அறிவது, அறிய விரும்புவது தேவையில்லை. அது பள்ளி ஆசிரியர்களால் சான்றிதழில் எழுத வேண்டும். இது பகை புலம். அதனால் நமக்கு நன்மையா தீமையா என்று முடிவு செய்வதுதான் நல்லது என்றான். நாமாக விரும்பி அவனை நயக்கவில்லை. அவனாக வந்தால் அவனை பயன்படுத்துவதில் தவறு இல்லை. இவன் எந்த கட்சி, யாருக்கு இவன் எதிர்கட்சி, இவன் முன் சரித்திரம் என்ன, இவற்றை அறிந்து கூறுகிறேன். இவனை இலங்கையில் கண்டிருக்கிறேன். கள்ள அரக்கர் மத்தியில் வெள்ளை உள்ளம் படைத்தவன், அரச நீதி அறிந்தவன், தூதுவனாக சென்ற எனக்கு துயர் விளைவிக்க விடாமல் தடுத்தவன். அந்த நாட்டில் அச்சடித்த நீதி நூலில் ஊன் உண்ணாமையும் மது மறுத்தலும் தடை செய்யப்பட்டவை. இவனோ விதிவிலக்கு. சைவ உணவு தவிர மற்றவற்றை சுவையாதவன். கோவில் குருக்களாக பிறக்க வேண்டியவன் அரக்க குலத்தில் பிறந்து விட்டான். இவன்தான் இப்படி, அவள் மகள் எப்படி?
அந்த பெண் அங்கு இல்லாவிட்டால் சிறைவாசத்தை சீதைக்கு சுகவாசமாய் மாற்றியிருக்க முடியாது. ராவணன் மருட்டிய போதெல்லாம் அவன் கட்டுண்ட படநாகம் வெற்றுவேட்டு, அவனால் சீதையை தொட முடியாது, தொட்டால் அவன் தலை சுக்கு நூறாகும் என்ற சாபத்தை எடுத்துச் சொன்னவள் அவள்தான். சீதைக்காக நம்பிக்கை கனவுகளை கண்டு சொல்லியதும் அவள்தான். அந்த குடும்பமே நமக்கு துணையாக இருந்து வருகிறது. பகை நடுவே பண்பு மிக்க நண்பர் அவர்கள். இது அவர்கள் மனித இயல், அரசியல் வேறு. இவன் பகை மண்ணில் பிறந்தவன், போர்மறைகளை அறிந்தவன், யார் எது என்பனவற்றை அறிந்து தெரிந்தவன். ராவணன் பெற்ற வரமோ அவன் படையின் தரமோ நமக்கு தெரியாது. உடன் பிறந்தே கொல்லும் வியாதி என்பது பழமொழி. அவனை அழிப்பதற்கு இவன் தேவைப்படுவான். இவனை நாம் சேர்த்துக் கொள்வது அரசியல். அரசியலில் கட்சி மாறுவது இயற்கை. அதற்கு உரிமை உண்டு. அதற்கு தடுக்க தடுப்புச் சட்டம் எதுவும் உருவாகவில்லை. இவன் சமையலுக்கு வேண்டிய கருவேப்பிள்ளைதான். தேவையில்லை என்றால் நம்மால் இவனை தூக்கி எறிய முடியும். அரக்கர் சேனையை அஞ்சாத நாம் இந்த கடுவன் பூனையை கண்டு ஏன் அஞ்ச வேண்டும்? வெள்ளத்தில் இவன் ஒரு நீர்க்குமிழி, அது தானே கரைந்துவிடும், வெடித்துவிடும். நம் ஆற்றலில் நமக்கு நம்பிக்கை உண்டு என்று அனுமன் கூறினான். பகைவன் என்பதால் சுக்ரீவன் அஞ்சினான். சாம்பவான் சாதியை பற்றி பேசினான். நீலன் ஓட்டை படகு என்றான். அனுமன் ஒரு கருவேப்பிலை என்றான். எரிந்த கட்சி எரியாத கட்சியாய் வாதமிட்டனர். பட்டிமன்ற பேச்சு கேட்டு நடுநிலை வகித்து கருத்தை கூறும் தலைவர்களைப் போல மாருதி சொன்ன கருத்தை ராமன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் சிறிது வேறுபட்டு பேசி இரு கட்சியினரும் பேசியது சரியே என்று ஒப்புக்கொண்டு மேலும் புதியது பேசினான். நன்மையோ தீமையோ அதை பற்றி நாம் சிந்திக்க தேவையில்லை. அடைக்கலம் என்று வந்தவனுக்கு ஆதரவு தருவது அரிய பண்பாடு. அதை நாம் ஏற்க வேண்டும். அதுவே அறம், ஆண்மையும் மேன்மையும் ஆகும் என்றான். ராமன் தெளிவான உரைக்கு எதிர் சொல்ல முடியாமல் போயிற்று. அதனை ஆணையாக ஏற்று செயல்பட்டனர். சுக்ரீவன் தானே வீடணனை சார்ந்தான். அவனை வாழ வைக்க வரவேற்று அழைத்துச் சென்றான். ராமன் அவனை ஏற்றுக்கொண்டான். இலங்கை செல்வம் உனது, நீண்ட காலம் சிறப்புற ஆண்டு நிலைத்து வாழ்க என்று வரமும் வாழ்த்தும் கூறினான். ஆட்சி கிடைத்ததற்கு வீடணன் அகம் மகிழ்ந்தான். மாட்சிமை நிரம்பிய ராமன் திருவடிகளில் விழுந்து தொழுது அவன் நல்லாசிகளை பெற்றான். தசரதன் மக்கள் நால்வர் நாங்கள். குகனோடும் சேர்ந்து ஐவரானோம், சுக்ரீவனோடு அறுவரானோம், இப்பொழுது உன்னோடு சேர்ந்து எழுவராகிறோம் என்று தன் உடன் பிறப்பாக அவனை ராமன் ஏற்றுக்கொண்டான். தமையனை விட்டு பிரிந்தவனுக்கு தங்க மடம் கிடைத்தது. மாற்று தமையன் கிடைத்தான். தோட்டத்து செடிகளை பிடுங்கி வேறு இடத்தில் நட்டால் சில செடிகள் பிழைத்துக் கொள்ளும். கொடியாயிருந்தால் அதுவும் கொழுக்கொம்பு தேடி படரும். இதுவும் ஒரு மாற்று சிகிச்சையாய் அமைந்தது அவனுக்கு. உறவை முறித்து கொண்ட அவனுக்கு புது உறவு கிட்டியது. இழப்பு ஈடு செய்யப்பட்டது.
படைத்தலைமைக்கு ஏற்கனவே இருந்த சுக்ரீவனோடு வீடணனையும் சேர்த்தான் ராமன். ராம இலக்குவராய் அவர்களை மாற்றிவிட்டான். அவர்கள் இரட்டையர் ஆயினர். வீடணன் படைத்தலைமை ஏற்று அவர்களை ஊக்குவித்தான், உற்சாகப்படுத்தினான். வாழ்த்தும் தொழிலுடைய வானவர் சமயம் பார்த்து கொண்டிருந்தனர். வீடணன் பெற்ற வெற்றியும் பெருவாழ்வும் உலகில் யாரும் பெற்றிலர் என்று அவனை பாராட்டி வாழ்த்தினர். கட்சி மாறும் அரசியல்வாதிகளுக்கு அவன் முன்னோடியாய் விளங்கினான். சரித்திர புகழ் பெற்ற சாதனை மனிதனாக காணப்பட்டான். உறவு கொண்டவனை விட்டு கொள்கை கண்டவனிடம் அரண் தேடி சரணடைந்துள்ளான். இது சரியா தவறா என்பதற்கு இதுவரை முன்னுரை கூறினார்களே தவிர முடிவுரை கூறியதாக தெரியவில்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.